ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கிறேன்னா, எங்கள் சித்தி எங்கள் அம்மா எல்லாருமே வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால அவங்க எல்லாத்துக்கும் பால் கொழுக்கட்டை செஞ்சு செஞ்சு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோமா.
வெயிலில் தானே வேலை பார்க்குறாங்க.
அதுக்காகவே இப்போ தேங்காய் எங்கள் அம்மா உடச்சிக்கிட்டு இருக்கு. எங்கள் அம்மாச்சி இந்த சைடு பால் கொழுக்கட்டைக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏம்மா பார்த்து ஓட்டுங்க.
வீடியோவை பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னெலாம் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா முன்னாடியே ஒரு வீடியோ போட்டாச்சு. அதனால திருப்பி திருப்பி அது செய்கிறது ரெசிப்பியாக வீடியோவாக எடுத்து போட்டோம்னா நீங்கள் எல்லோரும் டென்ஷன் ஆயிடுவீங்கல்ல, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கலை. எனக்கு தொண்டை கொஞ்சம் சரியில்லை, தொண்டை கட்டி போச்சு, மூக்குலேருந்து குடம் குடமாக தண்ணி கொட்டுது, அந்தளவுக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கிடுச்சு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய வாய்ஸ் இப்படி இருக்குது. அதனால இந்த வீடியோஸ் ரொம்ப பேர்லாம் பார்க்க மாட்டீங்க, கொஞ்சம் பேர் தான் பார்ப்பீங்க. பார்க்குற அந்த கொஞ்சம் பேரும் என்னோடய வாய்ஸை பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பால் கொழுக்கட்டைக்காக எங்கள் அம்மா இப்போ வந்து தேங்காய் திருகிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மூடியே போதும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா ரெண்டு மூடி திருக போனாங்களா, அதனால எங்கள் அம்மாச்சி ஒரு மூடி போதும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து இப்போ வந்து உளுந்து வந்து தெருக்கையில் திருகிக்கிட்டு இருக்கு. அங்கே எங்கள் ஊர்லேருந்து இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமே எங்கள் வயலில் கிடச்ச உளுந்துன்னு சொல்லிட்டு வந்து திருகிக்கிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மாச்சி பால் கொழுக்கட்டை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சித்தி உட்காந்து எங்கள் அம்மா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களும் உட்காந்து சத்த நேரம் திருகிக்கிட்டு இருந்தாங்களா. பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பால் கொழுக்கட்டை அவங்க செஞ்சதெல்லாம் வீடியோ எடுக்கலை.
இனிப்பு ஓவர் இனிப்பாக இருக்கு.
நான் வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக, எனக்கு இனிப்பு போடுறதுக்கு முன்னாடியே எனக்கு இனிப்பு லைட்டாக சாப்பிட்டா பிடிக்கும்.
இந்த பாதி தான் வச்சு போடுறாங்க சட்டியில்.
அதனால கொஞ்சம் எடுத்து வைக்க சொன்னேன்னா அவங்க இனிப்பு ஒரே இதாக போட்டாங்க போல இருக்குது. அதனால அதை நான் சாப்பிட்ல. இவங்க எல்லாருமே சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
இந்த வாரம் ரெண்டு
ம்
ம் ம்
சரி சரி.
ஐயா டாட்டா டாட்டா ஐயா இப்போ பையன் எப்படி போட்டுக்கையா?
போயிட்டு வாடி.
அவங்க நாங்கள் போகிற நேரத்துக்கு தான் அவங்க அப்படியே வரோம்டுவாங்க.
சரி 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 சரி.
அதானே.
அழகி அழகி.
சரி டாட்டா டாட்டா போயிட்டு வரோம்.
அம்மாச்சி போயிட்டு வர்றேன்.
ஐயாம்மா
என்ன சாமி?
என்ன சாமி என்ன சாமி என்ன சாமி?
இந்த ஊருக்கு போன மட்டும் கரெக்டாக வாப்பா.
ம் ம்
பை பாய்.
டாட்டா.
ம் கையா கையா தூக்குறதுக்கு பாரு.
யோசிக்கிறேன்.
நீ பேசுமா, பத்தாம பேசாம இருப்பா. நீ பேசு,
ஏன் எட்டு விட்டு போய்
நீ பேசுமா.
வரவா ஐரே ஏன்டா இப்போ நீ வாக்க முன்னாடி ஊருக்கு ஆளுகள் பரப்பட பரப்படாடி ருத்து பாதி கொஞ்சம் தவ்வா மாக்கு போட்டு தவ்வா.
வா. ம் அவன்கிட்ட இப்படி சா இப்போ ஒரு கூட சார்ஜ் தருவா.
ஓம்பிட்டு வந்து ஓம்பிட்டு கட்டவே இருந்த.
ஐயா மெதுவாக பார்த்து ஓட்டியுமா?
தாத்தா போயிட்டு தாத்தா.
ம் ம் ம்
மாச்சி போயிட்டுறேன் அக்கா, போயிட்டுறேன்க்கா. பாய்.
அப்பா நீ போன் பண்ணு.
சரி சரி
அது ஏன்டி இன்னும் ஒரு நீ
பண்ணுவா.
ஐயா கூட டாட்டா
கையில போயிட்டு அம்மா.
டாட்டா. ஆ சரிங்க சித்தி,
ஆறுதே ஆறு சாமி.
பார்த்து போயிட்டு வாங்க.
என் ஆத்தா கலந்து சாப்பிட்டு போகணும்ல.
ரோட்.
ஆ, போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. பாய்.
ஆ, பார்த்து போயிட்டு வாங்க.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.